இன்றைக்கி இந்த வீடியோவில் பட்டாணி சுண்டல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பட்டாணியை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு குக்கரில் மூணு சவுண்டு விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த சுண்டலுக்கு தேவையான பொடியை நாம் செஞ்சிடலாம். பட்டாணி சுண்டலுக்கு தனியா, மிளகா இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு வறுத்துக்கோங்க. இது ரெண்டும் வறுப்பட்டதுக்கு அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த பதம் போதுமானது. இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வாணல்ல ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் முதல்ல கடுகு தாளிச்சுக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கு அப்புறம் நாம் அது கூட உளுத்தம்பருப்பையும் சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பும் பொரிஞ்சதுக்கு அப்புறம் நாம் ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி அது கூட சேர்த்துக்கலாம். மிளகாயும் பொரிஞ்சதுக்கு அப்புறம் நாம் வேக வச்சிருக்க பச்சை பட்டாணியவும் இது கூட சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி சேர்த்த உடனேயே நம்ம பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ துருவி வச்சிருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வச்சிருக்க கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் அரைச்சி வச்சிருக்க சுண்டல் பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். தனியா, கருவேப்பிலை, மிளகாய் மூணும் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அந்த சுண்டல் பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். பொடியை போட்டு ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் வதக்கி எடுத்தோம்னா போதுமானது. இப்போ பச்சை பட்டாணி சுண்டல் ரெடி. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நம்ம இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.